வணக்கம், தேசம் செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணால். வேலை வாய்ப்பு காத்திருக்கும் இளம் புதிய ஆசிரியர்களுக்கு வாய்ப்பு வழங்குங்கள், வெற்றிவேலன் வலியுறுத்து. நாடு தழுவிய நிலையில் பள்ளிகளில், குறிப்பாக தமிழ் பள்ளிகளில் நிலவி வரும் ஆசிரியர் பற்றாக்குறை பிரச்சினைக்கு தீர்வு காண புதிய இளம் ஆசிரியர்கள் பணிக்கு அமர்த்தப்பட வேண்டும் என தமிழ் கல்வி இயக்கங்களின் கூட்டாண்மையின் ஒருங்கிணைப்பாளர் வெற்றிவேலன் கூறினார். ஓய்வு பெற்ற ஆசிரியர்களுக்கு மீண்டும் கற்பிக்கும் வாய்ப்பு வழங்க முன்வந்துள்ள கல்வி அமைச்சர் ஃபட்லினா சீடக்கின் அறிக்கையை வரவேற்கிறோம். ஆனால் வேலைக்கு காத்திருக்கும் இளம் ஆசிரியர்களுக்கு முதலில் வாய்ப்பு வழங்க வேண்டும் என அவர் கேட்டுக்கொண்டார். இந்த ஆசிரியர்கள் தற்போது கல்வி அமைச்சின் நேர்காணல் மற்றும் வேலை வாய்ப்புக்காக காத்திருக்கின்றனர். பல S J K T, S K, S M K பள்ளிகள் தொடர்ந்து தமிழ் ஆசிரியர் பற்றாக்குறையை எதிர்கொண்டு வருகின்றன. இந்த பிரச்சினைக்கு உடனடி தீர்வு காண்பது நமது மாணவர்களின் தொடர்ச்சியான தரமான கல்விக்கு மேன்மையளிக்கும். முதுமையான குறைந்த ஆற்றலுடைய ஓய்வு பெற்ற ஆசிரியர்களை காட்டிலும் எளிமையான ஐசிடி கற்ற ஆற்றலும் துடிப்பு மிக்க சுறுசுறுப்பான வேலைக்கு காத்திருக்கும் ஆசிரியர்களை பணிக்கு சேர்ப்பதே சிறந்த வழியாகும். ஓய்வு பெற்ற ஆசிரியர்களுக்கு ஏறக்குறைய எட்டாயிரம் ஊதியம் வழங்குவதை விட இளமையான புதிய ஆசிரியர்களுக்கு இரண்டாயிரத்தி எட்நூறு மட்டுமே ஊதியம் வழங்கப்படுவதை அவர் சுட்டிக்காட்டினார். இதன் வழி அரசாங்கம் ஊதியத்தை மிச்சப்படுத்தும். மேலும் ஓய்வு பெற்ற ஆசிரியரின் எட்டாயிரம் ஊதியத்திற்கு பதிலாக மூன்று இளமையான ஆசிரியர்களை பணிக்கு அமர்த்திய கல்வி தரத்தையும் வேலை வாய்ப்பையும் ஏற்படுத்தி தரலாம் என வெற்றிவேலன் மேலும் அவ்வாறு குறிப்பிட்டார். ஒரு லட்சம் வெள்ளி மதிப்பிலான ஊக்கத்தொகை இருநூற்று இருபத்தி ஆறு சிறந்த எஸ்பிஎம் மாணவர்களுக்கு ஜத்து ரமணன் அன்பளிப்பு. சுங்கை புலோ நாடாளுமன்றத்தில் கடந்த ஆண்டு எஸ்பிஎம் தேர்வில் முழு தேர்ச்சி பெற்ற மொத்தம் இருநூற்று இருபத்தி நான்கு சிறந்த மாணவர்கள் ஒரு லட்சத்து இருநூற்று ஐம்பது ரிங்கிட் ஊக்கத்தொகையை பெற்றனர். இந்த ஊக்கத்தொகையை பேங்க் ரயாட் அறவாரியத்துடன் இணைந்து சுங்கை புலோ நாடாளுமன்ற சேவை மையம் செயல்படுத்தியதாக சுங்கை புலோ நாடாளுமன்ற உறுப்பினர் ஜத்து ரமணன் ராமகிருஷ்ணன் தெரிவித்தார். தொழில் முனைவோர் மேம்பாடு கூட்டுறவுத்துறை துணை அமைச்சராகவும் இருக்கும் அவர் மாணவர்களை எதிர்காலத்தில் மேலும் வெற்றி பெற ஊக்குவிக்கும் வகையில் இந்த ஊக்கத்தொகை வழங்கப்படுகிறது என்றார். குறிப்பாக சுங்கை புலோ நாடாளுமன்றத்தில் மாணவர்களின் கல்வி தரத்தை மேம்படுத்துவதில் பேங்க் ரயாட் அறவாரியம் வழங்கிய உறுதியான அசைக்க முடியாத ஆதரவை நான் மிகவும் பாராட்டுகிறேன். இந்த உன்னதமான முயற்சி நாடு முழுவதும் தொடர முடியும் என்றும் இதன் மூலம் நாட்டின் கல்வி தரத்தை அடுத்த கட்டத்திற்கு மேம்படுத்த முடியும் என்றும் நான் நம்புகிறேன். மேலும் இந்த திட்டத்தை ஒவ்வொரு ஆண்டும் செயல்படுத்த முடியும் என்பதை உறுதி செய்வேன் என ஜத்து ரமணன் ராமகிருஷ்ணன் ஓர் அறிக்கையில் தெரிவித்தார்.
பண்டார் சுங்கைபுலோ இடைநிலைப்பள்ளி, புக்கிட் கார்டன் இடைநிலைப்பள்ளி, புக்கிட் ரஹ்மான் புத்ரா இடைநிலைப்பள்ளி, சௌஜானா உத்தாமா இடைநிலைப்பள்ளி, சுபாங் இடைநிலைப்பள்ளி, சுபாங் பிஸ்தாரி இடைநிலைப்பள்ளி, கோத்தா டமன்சரா செக்ஷன் பத்து இடைநிலைப்பள்ளி ஆகிய இடைநிலைப் பள்ளிகளைச் சேர்ந்த சிறந்த மாணவர்கள் இன்று காலை இங்கு ஜேவான் மிரந்தியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஊக்கத்தொகையை பெற்றனர். இந்நிகழ்ச்சியில் பேங்க் ராக்யாட் தலைவர் ஜித்து பிலிப் பெனடிக் லசிம்போகும் கலந்து கொண்டார். எதிர்க்கடிகள் சிறந்த மாணவர்களுக்கு வழங்கப்படும் ஊக்குவிப்பு அவர்கள் தொடர்ந்து கல்வியில் வெற்றி பெறுவதற்கு உந்து சக்தியாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக லசிம்பாங் கூறினார். அதே சமயம் சிறந்த தேர்ச்சி அடைவதற்கான உத்வேகத்தை தொடர்ந்து பேணுவதற்கும் நாட்டின் மனித மூலதனத்தை அதிகரிப்பதற்கும் இந்த ஊக்குவிப்பு நிதி அவர்களின் உணர்வை வலுப்படுத்தும் என்று ஜத்து ரமணன் நம்பிக்கை தெரிவித்தார். பேங்க் ராக்யாட் அறவாரியம் வெறும் உதவி வழங்குவதோடு மட்டுமல்லாமல் மாணவர்கள் பெற்ற வெற்றிக்கு அங்கீகாரம் அளிக்கும் என்பதற்கு இம்முயற்சி சான்றாகும். மலேசிய இந்திய டாக்ஸி வாடகை கார் ஓட்டுநர்கள் சங்கத்தின் ஏற்பாட்டில் தந்தையர் தின விழா ஏழாயிரத்தி இருபத்தி நான்கு சிறப்பாக நடந்தேறியது. பினாங்கு மாநில தேசம் செய்தியாளர் மூவா கலைமணி. மலேசிய இந்திய டாக்ஸி வாடகை கார் ஓட்டுநர்கள் சங்கத்தின் ஏற்பாட்டில் தந்தையர் தின விழா ஈராயிரத்தி இருபத்தி நான்கு மூன்றாவது ஆண்டாக சங்கத்தின் ஏற்பாட்டில் சிறப்பாக நடந்தேறியது. இந்த விழா பினாங்கு மாநில பொறுப்பாளர்களின் அயராத ஆதரவினால் மிக சிறப்பாக நடத்தப்பட்டது. நாடு தழுவிய அளவில் தனது உறுப்பினர்களை வற்றாத ஆதரவினார் இச்சங்கம் கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக பல தொடர் சேவைகளை தனது உறுப்பினர்களின் பலத்தினால் செயல்பட்டு வருவதாக அச்சங்கத்தின் ஆலோசகர் சுப்பிரமணியம் ஆறுமுகம் கூறினார். சுமார் எழுநூற்றுக்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் அவர்தம் குடும்பத்தினர்களுக்கு கலந்து கொண்ட இவ்விழா மூன்றாவது ஆண்டாக இங்கு பினாங்கு சிம்பங் அம்பாட் புக்கெட் தம்புன் சீனப்பள்ளி மண்டபத்தில் நடந்தேறியது. முதல் தந்தையர் தின விழா ஸ்லாங்கூரிலும் இரண்டாவது விழா சிரம்பானிலும் நடத்தப்பட்டு மூன்றாவதாக பினாங்கில் மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றது. மாநில துணை முதலமைச்சரின் இந்திய விவகார பிரிவின் அதிகாரி டத்து ராமச்சந்திரன் சிறப்பு பிரமுகராக கலந்து கொண்டு சிறப்பித்ததோடு சங்க பொறுப்பாளர்களுக்கு மாலை அணிவித்து சிறப்பு செய்தார். விருந்துபசரிப்பிடும் அதிர்ஷ்ட குழுக்களும் ஆடல் பாடலும் சிறப்பு அங்கங்களாக இடம்பெற்ற இந்த தந்தையர் தின நிகழ்வில் பல உறுப்பினர்களுக்கு சிறப்புகள் நல்கப்பட்டது. சங்க உறுப்பினர்களை ஒன்று சேர்க்கும் முயற்சி வெற்றி பெற்றுள்ளது எனவும் அவர்களுக்கான நலத்திட்டங்கள் ஒவ்வொன்றாக நிறைவேற்றப்படவும் என்போம் தேசிய அளவிலான தலைவர்கள் தெரிவித்தனர். குரு பூர்ணிமா விழாவில் எஸ்பி மாணவர்களுக்கு அங்கீகாரம் வழங்கிய கமலம் அம்மையார். கல்வியில் வெற்றி பெறும் மாணவர்களை தட்டிக் கொடுப்பதிலும் மாணவர்களுக்கு நன்னெறிகளை போதிப்பதிலும் முக்கியத்துவம் வழங்கி வரும் சுங்கை சிப்புட் சத்ய சாய்பாபா மையம் அண்மையில் குரு பூர்ணிமா விழாவை சிறப்பாக நடத்தினர். அம்மையத்தை வழிநடத்தி வரும் கமலம் பணிக்கர் அம்மையார் அவ்விழாவை மிக அழகாக நேர்த்தியுடன் நடத்தினார்.
சாய்ராம், என் பேர் கமலம் பணிக்கர்.
பாபா சென்டர் வந்துட்டு ஓப்பன் பண்ணி twenty two years twenty two years. என்ன காரணம்னா it's all moral values, நன்னெறி கிளாஸுங்க. ஸோ இது வந்து இப்போ மூணாவது தலைமுறை நடந்துட்டு இருக்கு, தேர்ட் ஜெனரேஷன் ஓடிட்டு இருக்கு. ஸோ ஆல் அபவுட் வேல்யூஸ். எங்கள் டாக்டர் வந்து எங்கள் டாக்டர் தான் முதல் இந்த கிளாஸுக்கு போனாங்க. இந்த கிளாஸ் ரொம்ப ரொம்ப நல்லா பிஹேவியர், கேரக்டர் நல்லா இது சொன்னதுனால அப்புறம் எங்கள் சுங்கை சிப்புட்டில் வந்து நம்ம ஓப்பன் பண்ணோம். ஸோ அதனால இப்போ டுவெண்ட்டி டூ இயர்ஸ் ஆச்சு நம்ம ஓப்பன் பண்ணி. ஸோ எல்லாமே இங்கே வந்து நன்னெறி கிளாஸும் இருக்குது, பஜனைங்க பாடல்கள், அது அதோட சேம் டைம் சர்வீஸ், நிறைய சர்வீஸ் தொண்டுங்க செய்வோம். பிள்ளைங்களுக்கு ஃப்ரீ டியூஷன் ஃப்ரீ டியூஷன் கொடுப்போம், சிங்கிள் மதர்ஸுக்கு சர்வீஸ் பண்ணுவோம், அவங்க பேரண்ட்ஸு. இப்போ வந்து ஏழு வருஷமாக ஸ்கூல்ஸ் ஸ்கூல்ஸ் வந்து நம்மளோட நன்னெறி கிளாஸை எவ்வளோ பயன்படுதுன்னு சொல்லிட்டு நன்னெறி கிளாஸை வந்துட்டு ஏற்பாடு பண்ணி, ஸோ மொதல் ஸ்கூல் போனதே மகாத்மா காந்தி கலாசாலை, அப்புறம் மெ மெத்ரி ஸ்கூல், சங்காசலா school and now the new school Keywood Keywood ஸ்கூலுக்கும் போகிறோம். ஸோ ரொம்ப வரவேற்பு கொடுக்குறாங்க பிள்ளைங்களோட மாற்றத்தை பார்த்து. அப்புறம் ரொம்ப காயத்ரி மந்திரா, சண்டி, ஸோ ரொம்ப நன்னெறி கிளாஸ். ஸோ அவங்களும் ரொம்ப முன்னேறி எத்தனையோ பிள்ளைங்க வந்து நல்ல வழிக்கு போய் நல்லா படித்து வர்றாங்க. ஸோ இது இன்னும் கூட கூட பாபாவோட ஆசீர்வாதத்தினால இன்னும் நல்லா வெற்றியாக இன்னும் நிறைய பிள்ளைங்களுக்கு.
எஸ்பிஎம் தேர்வில் சிறப்பு தேர்ச்சி பெற்ற மாணவர்களுக்கு அங்கீகாரம் வழங்கப்பட்டது. சுங்கை சிப்புட்டில் அமைந்துள்ள தமிழ் பள்ளி மாணவர்கள் அருமையாக தங்களுடைய படைப்பினை முன்வைத்தனர். அவர்களுக்கும் அம்மையார் பரிசளித்து உற்சாகமூட்டினார். இதனிடையே மாணவர்களுக்கு நன்னெறி பண்புகளை தொடர்ந்து சத்ய சாய்பாபா மையம் வழி புகட்டுவதாக கமலம் கூறினார்.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாளன். மேலும் பல அண்மை செய்திகளை தெரிந்து கொள்ள Desam T V Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். நன்றி.